அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வந்து மஞ்சுளா. நான் கோயம்புத்தூரில் இருக்கேன். நான் இந்த ஏஎல்பியில் சேர்ந்ததுக்கு காரணம் வந்து என்னுடைய கணவர் தான். அவர் பேர் வெங்கடேஷ். அவர் ஒரு வருஷமாக ஏஎல்பி படிச்சிட்ருக்காரு. அப்பப்போ என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறது பார்த்து எனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நானும் இதில் ஜாயின் பண்ணேன். அறுபத்தி நாலு வீடியோஸை பார்த்ததுக்கப்புறம் இதை கற்றுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஏன்னா குருமார்கள் அனைவரும் அவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக அதையெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அது கற்றுக்கிட்டதுக்கப்புறம் இந்த கிளாஸை வந்து கவனிக்க ஆரம்பித்தேன். எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சது வந்து அந்த துல்லியமான கணக்கு. அந்த துல்லியம் வந்து நானே வந்து என்னுடைய ஜாதகம் முன்னி ஒரு இரண்டு ஜாதகத்தில் கடந்த கால நிகழ்வுகளை வச்சு பார்க்கும்போது அது எல்லாமே ரொம்ப ஒத்து போச்சு. அது மேலும் மேலும் என்னோடய ஆர்வத்தை தூண்டுச்சு. இதை உன்னி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு ஏற்பட்டுச்சு. எனக்கு ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இருக்குது. ஆனால் இந்த துல்லியமான கணக்கு வந்து எனக்கு அது மேலே இன்னும் அதிக நம்பிக்கையை உண்டாக்குச்சு. இது நம்மளுடைய வாழ்வியலை மாற்றும் அப்படிங்கிற நம்பிக்கையும் எனக்கு ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி ஒரு மாற்றமும் என் வாழ்க்கையில் உண்டாச்சு. கோச் அவர்களும் அதுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. ஏதாவது ச என் தெளிவு ஏற்படணும் அப்படின்னு அவங்கள கேட் கேள்வி கேட்கும்போது அவங்களும் அதுக்கான பதிலை வந்து சொன்னாங்க. ஜோதிடங்கிறது ஒரு பெரிய கடல். அதை வந்து ஒரு சின்ன கைபேசிக்குள்ளார ஒரு ஆப் மூலியமாக நம்மளால் புரிஞ்சிக்க முடிகிற மாதிரி பலன் சொல்கிற மாதிரி எந்த ஒரு கேள்வியும் நம்ம கேட்காமையே அதுலேயே எல்லா பதிலும் வர்ற மாதிரி செஞ்சு கொடுத்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவரோட துல்லியமான கணக்கு எனக்கு பிரமிப்பாகவே இருக்குது. எப்படி இவ்வளோ துல்லியமாக சொல்ல முடியுதுன்னு. அவர் அந் சில வீடியோஸில் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் நம்ம கடந்த கால நிகழ்வுகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது அது மிக சரியாகவே இருக்குது. அதே மாதிரி அந்த ஆப்பும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த மா இதை கற்றுக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல கர்மா பண்ணியிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு சின்ன கதை நான் யூடியூப் மூலியமாக தான் கேள்விப்பட்டது. என்னென்னா, திருதராஷ்டிரன் அவர்கள் வந்து கிருஷ்ணரை கேட்பாங்க, என்னுடைய நூறு குழந்தைகளும் ஏன் இறந்துட்டாங்க அப்படின்னு கேட்கும்போது வந்து சொல்லுவாங்க, ஒரு ஐம்பது ஜென்மங்களுக்கு முன்னாடி நீ ஒரு நூறு குழந்தைகளை கொன்னுட்டீங்க, அது அந்த பாவத்தை தான் இப்போ நீங்கள் கழிக்கிறீங்க அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொல்லுவார். அப்போது அவர் வந்து கேட்பார், அது நான் அடுத்த ஜென்மத்திலேயே அந்த பாவத்தை நிவர்த்தி பண்ணியிருக்கலாம்ல, எதுக்காக ஐம்பது ஜென்மாக்கள் எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ண பகவான் சொல்லுவாராம், இது மாதிரி நீ அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கான இதுவே வந்து உங்களுக்கு இப்பதான் ஏற்பட்டது. ஐம்பது ஜென்மங்கள் அந்த இது செஞ்சதுக்கு அப்புறம்தான் அந்த தண்டனை அனுபவிக்கிற இதே உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். அது மாதிரி நம்மளோட லைஃப்ல எனக்கு இப்போ கத்துக்கிறது என்னுடைய நான் பண்ண பாக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை கொடுத்த திரு pothuvudaimoorrthy அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லா குருமார்களுக்கும் நன்றி. என்னுடைய கோச் திரு மனோகரன் ஐயா அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.